கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற தமது பலனுள்ள வார்த்தை 62ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம். அவரே என் கன்மலையும் என் இரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமானவர், நான் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தையின் வழியாய் நம்மோடு கூட இடைப்படுகிற தேவனாய், நம்மை பலப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். ஆமென். நாம் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை. அவர் நம் அடைக்கலம். நாம் அவரை தஞ்சமாய் கொண்டிருக்கிற போது, அவர் சமூகத்திலே நாம் அடைக்கலமாய் இருக்கும்போது கர்த்தர் நம்மை பாதுகாக்கிற தேவனா இருக்கிறார். அவர் நம்மை காக்கிற கன்மலையா இருக்கிறார். நம்முடைய ரட்சிப்புமா இருக்கிறார். நம்மை மீட்டுக் கொள்கிற தேவனா இருக்கிறார். சத்துருக்கள் நம்மை நெருங்கும் போது, சத்துருக்கள் நம்மை நெருங்கி நம்மை அழிக்க நினைக்கும் போது அவர் நம்மை மீட்டுக் கொள்கிற தேவனா இருக்கிறார். சத்துருவின் கரங்களிலே நம்மை ஒப்பு கொடுக்காதபடிக்கு, சத்துருவின் கரங்களிலே நம்மை விட்டுக் கொடுக்காதபடிக்கு கர்த்தர் நம்மை பாதுகாத்து நம்மை மீட்டெடுத்து நம்மை ரட்சிக்க வல்லவராக இருக்கிறார். அவர் நம்மை சுகபத்திரமாய் தங்க பண்ணுவார். அவர் நமக்கு அடைக்கலத்தை கொடுப்பார். அவருடைய சிறகுகளின் நிழல் நமக்கு பாதுகாப்பை கொடுக்கும். கர்த்தருடைய பிரசன்னம் நமக்கு பாதுகாப்பு. கர்த்தருடைய சமூகம் நமக்கு பாதுகாப்பு. அவர் சமூகத்தை விட்டு விலகாதபடிக்கு அவர் சமூகத்திலே காத்திருக்கும் போது அனுதினமும் கர்த்தர் நம்மை பாதுகாத்து நம்மை நடத்துகிற தேவனா இருக்கிறார். அவர் ஒருவரே நம்முடைய பாதுகாப்பா இருக்கிறார். இந்த உலகம் போய் கொண்டிருக்கிற சூழ்நிலை மத்தியிலே அனுதினமும் எங்கு பார்த்தாலும் விபத்துகள், எங்கு பார்த்தாலும் நாசமோசங்கள், எங்கு பார்த்தாலும் கொலைகள், கொள்ளைகள் போன்ற பல காரியங்கள் தேசங்களில் நடந்தாலும் கர்த்தருடைய கரம், அவருடைய பிரசனத்திற்குள்ளாய் நாம் காத்திருக்கும் போது, அவர் பிரசனத்துக்குள்ளாய் நாம் நிலைத்திருக்கும் போது நிச்சயமாய் தீங்கு நம்மை அணுகாதபடிக்கு கர்த்தர் நம்மை பாதுகாப்பார். அவர் நம் அடைக்கலம், நம் கேடகம், நம் பாதுகாப்பு, நம்மை கைவிடாத தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம்மை பாதுகாப்பார். அவர் நம்மை பாதுகாப்பதனாலே இந்த நொடி பொழுது வரையிலே நாம் ஜீவித்துக் கொண்டிருக்கிறோம். அவர் நம்மை வாழ வைக்கிறார். அவர் நம்மை வாழ வைக்கிற தெய்வமா இருக்கிறார். நம்மை கைவிடாதபடிக்கு உள்ளம் கைகளிலே வரைந்த கர்த்தர் நம்மை கைவிடாமல் இம்மட்டுமாய் நடத்தி வருகிறார். நாம் ஒரு காலமும் அசைக்கப்படுவதில்லை. நாம் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்கிறது. சத்துருக்கள் நம்மை அசைக்க பார்க்கலாம், நம்முடைய வாழ்க்கையை அசைக்க பார்க்கலாம், நம் வேலையை அசைக்க பார்க்கலாம், பல காரியங்களில் நாம் விழுந்து போகும்படியாய் காரியங்களை செய்யலாம். ஆனால் நாம் ஒரு காலத்திலும் விழுந்து போவதில்லை. நாம் ஒரு காலத்திலும் நாம் அசைக்கப்படுவதில்லை. கர்த்தருடைய சமூகத்தில் நிலைத்திருக்கும் போது அவர் நம்மை நிலையாய் நிற்க பண்ணுகிற தேவனா இருக்கிறார். அவர் நம்மை கைவிட மாட்டார். ஆமென். தைரியத்தோடு செயல்படுங்கள். நான் அசைக்கப்படுவதில்லை. என் சத்துருக்கள் என்னை அசைக்க நினைத்தாலும், என் சூழ்நிலைகள் என்னை அசைக்க நினைத்தாலும் நான் அசைக்கப்படுவதில்லை. நான் உறுதியாய் கர்த்தருடைய சமூகத்தில் நிற்பேன் என்ற அந்த வைராக்கியத்தோடு, அந்த திட நம்பிக்கையோடு நீங்கள் இருக்கும்போது நிச்சயமாய் நீங்கள் அசைக்கப்படுவதில்லை. நீங்கள் ஒரு காலத்திலும் வீழ்ந்து போவதில்லை. நீங்கள் நிலையாய் நிற்பீர்கள்.
பனையைப் போல செழிப்பீர்கள். கர்த்தர் உங்களை நடத்துவார். கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். இந்த நாட்களிலும் நீங்கள் அசைக்கப்படுகிறது போல சூழ்நிலைகள் உங்களை சூழ்ந்திருக்கலாம். நீங்கள் விழுந்து போவதில்லை. கர்த்தர் உங்களை விழ விட மாட்டார். நீங்கள் ஒரு காலத்திலும் வீழ்வதில்லை. நீங்கள் நிலையாய் நிற்பீர்கள். சூழ்நிலைகளை அசைக்கிறது போல இருக்கலாம், ஆனால் கர்த்தர் உங்களை விழ விட மாட்டார். உங்களை தாங்கி பிடித்து உங்களை நடத்த வல்லவராக இருக்கிறார். அவர் மீது உங்கள் நம்பிக்கை வைத்து விடுங்கள். என் கர்த்தரே என் கன்மலை, என் கர்த்தரே என் ரட்சிப்பு, நான் ஒரு காலமும் அசைக்கப்படுவதில்லை, நான் ஒரு காலமும் வீழ்ந்து போவதில்லை என்ற திட நம்பிக்கையோடு செயல்படுங்கள். கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சமூகத்தில் வருகிறோம் அப்பா. எங்களை சூழ்ந்து பல காரியங்கள் எங்களை அசைக்க நினைக்கலாம், எங்களை வீழ்த்த, எங்களை விழ நினைக்கலாம். நாங்கள் விழுகிறது போல எங்கள் சூழ்நிலைகள் இருக்கலாம். ஆனால் நீர் எங்களை விழ விட மாட்டீர். அசைக்க நினைக்கிற சூழ்நிலைகள் மத்தியிலே, எங்களை அசைக்க நினைக்கிற மனிதர்கள் மத்தியிலே நாங்கள் விழுந்து போகாதபடிக்கு எங்களை உறுதியாய் நிலை நிற்க செய்கிற கர்த்தர் நீர் ஆண்டவரே. உம் சமூகத்திலே நாங்கள் காத்திருக்கும் போது, உம் சமூகத்திலே நாங்கள் நிலைத்திருக்கும் போது நீர் ஒரு காலமும் கைவிடாத கர்த்தர் என்பதை விசுவாசிக்கிறோம். நீர் எங்களை கரம் பிடித்து நடத்துகிறவர். இந்த நாளையும் கரத்தில் கொடுக்கிறேன். இந்த நாளின் சூழ்நிலை கரத்தை கொடுக்கிறேன். நான் விழுந்து போகாதபடிக்கு என்னை நிலை நிற்க செய்யுங்கப்பா. உம் சமூகத்திலே உம்மை மாத்திரமே நம்புகிறேன். காத்துக்கொள்ளும், வழிநடத்தும், ஆசீர்வாதம் பலப்படுத்தும். இயேசுவின் வல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். கர்த்தர் உங்களை நடத்துவார். நீங்கள் விழுந்து போவதில்லை. கர்த்தர் உங்களை நிலை நிற்க செய்ய வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.